என்ன பொன்னி, ராணியம்மாவே ரொம்ப நேரம் பாத்துட்டு இருக்க?
ஷோ, பிடிவாதம் இருக்கலாம் அண்ணி, ஆனா இப்படி கல் நெஞ்சு மனசா இருக்கணுமா? அதுவும் வயித்துல ஒரு குழந்தைய சுமந்துகிட்டு.
யார பத்தி பேசுற?
ஸ்வேதாவை பத்தி தான் அத்தை பேசுறாங்க. குழந்தைய அபார்ஷன் பண்ணியே தீருவேன்னு டாக்டர் கிட்ட வந்து தகராறு பண்ணிட்டு இருந்தா. அவ ரொம்ப ரொம்ப மாறிட்டான்.
ஆமா, இந்த பிரச்சனையெல்லாம் சீக்கிரமே முடிஞ்சிரும், எல்லா நிலைமையும் சுமூகமாயிடும். பாரதிக்கு குழந்தை பிறந்தா இனிமே எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா அவ இந்த அளவுக்கு முடிவுக்கு வந்துட்டானா கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
ஆமா அத்தை.
அது எப்படி அவ மட்டும் முடிவு பண்ணிட்டா போதுமா? குழந்தையோட பொறப்பும் மனுஷனோட இறப்பும் நம்ம நினைக்கிற மாதிரியா நடக்க போகுது? அப்படி நடந்துட்டா அப்புறம் ஆண்டவன் ஒருத்தன் எதுக்குத்தான் இருக்கான்?
சின்ன தம்பி,
வாங்க மாப்ள, இப்பவாவது வரணும்னு தோணுச்சே. நீங்க இந்த வீட்ல இல்லாம போன ஒவ்வொரு நாளும் ஐஸ்வர்யா பட்ட கஷ்டம் இருக்கே, அத வார்த்தையால சொல்ல முடியாதுப்பா.
நீங்க எங்க இருந்தீங்க எப்படி இருந்தீங்கன்னே தெரியாது. ஆனா எங்க ஐஸ்வர்யா நீங்க வீட்டை விட்டு வெளியே போன நாள்ல இருந்து எத்தனை நாள் தூங்காம இருந்திருக்கா தெரியுமா? வீட்ல யாருக்கு ஃபோன் வந்தாலும் ஓடி ஓடி போய் அது சின்ன தம்பி கிட்ட இருந்து தான் வந்திருக்குமோன்னு துடிச்சு போயிட்டா.
சரி விடுங்க, சின்ன தம்பிக்கு மட்டும் ஐஸ்வர்யாவை கஷ்டப்படுத்தணும்னு ஆசையா என்ன?
என்னடா சூர்யா, இதெல்லாம் வந்தவுடனே பேசணுமா? ம்,
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. என்னால எக்காரணம் கொண்டும் ஐஸ்வர்யாக்கு மறுபடியும் மறுபடியும் யாராலையும் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிற நினைப்பு தான் எனக்கு. மத்தபடி எனக்கு ஐஸ்வர்யா மேல அன்பு இல்லைன்னோ அக்கறை இல்லைன்னோ அர்த்தம் இல்ல.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? ஐஷு உங்க மேல இந்த அளவுக்கு இவ்ளோ பெரிய மரியாதை வச்சிருக்கான்னா அதை எங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும். அதை நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
இப்ப கூட மாப்பிள்ளைக்கு நம்ம கூட வரதுக்கு ஐடியாவே இல்லை.
என்ன சூர்யா சொல்ற?
சின்ன தம்பி இருக்கிற இடத்த ஐஷு எப்படி எப்படியோ ட்ரேஸ் பண்ணி அவன் இருக்கிற இடத்துக்கே போயிட்டா.
சபாஷ்பா.
ம், அப்படியே இன்னொரு ஆளுக்கும் சபாஸ் சொல்லுங்க.
என்ன சொல்ற?
ஆமா பவி, அந்த மல்லியும் தானே சின்ன தம்பியை தேடி அந்த இடத்துக்கே வந்துட்டா.
அப்புறம்
அப்புறம் என்ன, அடுத்த நாளே நானும் ஐஷு கூட போக வேண்டியதாயிடுச்சு.
ஏய் விடுடா, விடுங்கறல,
ஐஷு நீ போ, விடு, நீ போ, சொன்னா கேளு ஐஷு, போ ஐஷு, போ, நீ போ ஐஷு, ஐஷு நீ போ.
டேய் டேய் ஐஷு, ஐஷு நீ போ,
அப்பா கடவுளே,
என்னடா சொல்ற? இவ்ளோ நடந்திருக்கா?
ம்
ஆமாமா, ஆனா எது எப்படியோ மல்லி திருந்தினதுல இப்போ சின்ன தம்பி ரிலாக்ஸ்டா ஆயிட்டாரு.
சினிமா டிராமாவில தான் இப்படி எல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா இங்க யதார்த்தத்திலேயே இப்படி நடந்திருக்கு.
இப்பெல்லாம் வெளியே நடக்கிற விஷயத்த தானே படத்தையும் டிராமாவாகவும் எடுக்கிறாங்க.
சரி விடு சூர்யா. ஐஷு, இனிமேலாவது நிம்மதியா மூட் அவுட் ஆகாம இருப்பியா?
அது சரி, அவ இனிமே எங்க மூட் அவுட்ல ஆக போறா? முடிஞ்சா நம்மளோட சண்டை தான் போடுவா.